உள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் தற்போது நீர்வரத்து எவ்வாறு இருக்கிறது? பயணிகள் 4வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் கூடுதல் தகவல்கள்.
சரவணன், கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக கனமழை என்பது பெய்து வருகிறது. இதனால் இங்கிருக்கும் அணைகள் அதே போன்று நீர்நிலைகள் முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் மாவட்டத்தை பொறுத்த அளவில் 37.34 சென்டிமீட்டர் மழை என்பது பதிவாகியிருக்கிறது. இதனால் இங்கிருக்கும் கோதையாறும் சரிதான், அதே போன்று ஆற்றின் பகுதிகளிலும் தண்ணீர் என்பது கரை புரண்டு ஓடுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது. அதே போன்று நகர பகுதிகளிலும் தொடர்ச்சியாக பெய்து வரும் இந்த நிலையில் இந்த மழை தண்ணீரும் இந்த ஆற்றில் வரும் தண்ணீரும் அதிகரித்து செல்வதால் கோதை ஆற்றில் தற்போது வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் 4வது நாளாக தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு கோடை விடுமுறை என்பதால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். தமிழகம் மட்டுமின்றி கேரளா, அதே போன்று வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வரும் நிலையில் தற்பொழுது இன்றைய 4வது நாளாக அங்கு தடை உத்தரவு போடப்பட்டிருப்பதால் அவர்கள் நுழைவாயில்களை தடுத்து நிறுத்தப்படுகின்றனர். இவர்கள் அங்கு நின்று அந்த அருவியை ரசிக்கும் ஒரு காட்சியை தான் நான் தற்பொழுது பார்க்க முடிகிறது. இங்கு இந்த பாதுகாப்பு கருதி அவர்கள் அருவி பகுதிக்கு தற்பொழுது வரையிலும் அனுமதிக்கப்படவில்லை. முதல் கட்டமாக முதல் 2 நாட்கள் அருவியில் சற்று தண்ணீர் குறைவாக வந்ததால் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து தண்ணீரின் வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து தற்பொழுது இன்றைக்கு 2 நாட்கள், குறிப்பாக 4வது நாளான இன்று அவர்களுக்கு அங்கு அருவி பகுதியில் முழுவதுமாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. மாறாக அவர்கள் அருவியின் நுழைவாயிலை தடுத்து நிறுத்தப்படுவதால் அங்கிருந்து கேட்டு பகுதியிலிருந்து அவர்கள் அங்கே நின்று அருவியை ரசித்தவாறும் அதே போன்று செல்ஃபி எடுத்தவாறும் அவர்கள் அங்கிருந்து திரும்பி வருகின்றனர். முழுவதுமாக ஒரு ஏமாற்றம் அடையும் ஒரு சூழலுக்கு சுற்றுலா பயணிகள் தள்ளப்பட்டிருக்கின்றனர். கோடை விடுமுறையை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சிக்கு என ஒரு தனி ரசிகர்களே இருக்கின்றனர். அந்த வகையில் இங்கு வரும் அந்த சுற்றுலா பயணிகள் மிகவும் ஒரு ஏமாற்றத்துடன் செல்லும் காட்சியை தான் பார்க்க முடிகிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.